ஜாஹிலியா காலத்தில் இன்னொரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம்? ஒருவர் பொஞ்சாதியோடு பிரச்சனை, அவரோடு அந்த மனைவியோடு பெட்ரூமிலே இருப்பதற்கு விருப்பம் இல்லை. ஆனால் சொல்வார், விஹார் செஞ்சிடுவார். விஹார் என்றால் என்ன? தன் மனைவியை பார்த்து உனது முதுகு என் தாயின் முதுகுக்கு சமனாகி விட்டது என்றார். இந்த வார்த்தையை அவர் கூறுகிற போது அவருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய எண்ணம் என்னவென்றால், இனிமேல் உன்னோடு குடும்பம் நடத்த முடியாது. தாயோடு குடும்பம் நடத்தலாமா? இல்லை. அது மாதிரி தான் நீ என் தாயின் ஸ்தானத்துக்கு வந்து விட்டாய். தாயின் ஸ்தானத்திற்கு வந்து விட்டால் மனைவி என்கிற அந்த பந்தத்துவம் இல்லாமல் ஆகிவிடும். வார்த்தையை சொல்லி அவர்கள் அதை செய்து வந்தார்கள். அப்படி சொல்வார்கள். சும்மா அன்பில் நாம மனைவியை உம்மா என்கிறோமே, அதல்ல. இந்த வசனத்தை சில மௌலவிமார்கள் தப்பாக புரிந்து, நான் மிம்பர்ல ஒரு மௌலவி ஹுத்பாவதற்கே கேட்டிருக்கேன், உன் மனைவியை பார்த்து தாய் என்றால் அவ உம்மா உம்மா என்று கூப்பிட்டால் அது லிஹாராகிவிடும், அவர் கஃபாரா கொடுக்கணும் என்றெல்லாம் தப்பு செல்வார்கள். அது பல அது இறக்கத்தில் கூப்பிடுறது. பொஞ்சாதிய கிளி எங்கார் ஒருத்தர் இறக்கத்தில், இங்கே வாகிளி எங்கார் கிளியா பேத்திருமா. அவர்களுடைய கலாச்சாரம் என்னவென்றால், அவருடைய கொள்கை இந்த மாதிரி எண்ணத்தோடு சொல்லி மனைவியை ஒதுக்குவது. அப்ப அல்லாஹ் தொடர்ந்து என்ன சொல்கிறான்? وَمَا جَعَلَ أَزْوَاجَكُمُ اللَّائِي تُظَاهِرُونَ مِنْهُنَّ உம்மஹாத்திக்கும். எந்த மனைவியரை நீங்கள் தாய்க்கு ஒப்பாக்கி, தாய் முதுகுக்கு ஒப்பாக்கி அவரை தாயாக்கினீர்களோ அதுவும் ஒருபோதும் அவ தாய் ஸ்தானத்துக்கு வர மாட்டா. நீங்க வாயால சொல்லுவேன், அது உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய கொள்கை. அல்லாஹ் சொல்ல, நீங்கள் வாயால் இப்படி சொல்லுவதால் யாருக்கோ பிறந்து நீ கல்யாணம் முடிச்சிருக்கிற உனது மனைவி அவ உன் தாய் ஸ்தானத்துக்கு வர மாட்டா. அவ மனைவி மனைவிதான், அவளோடு தாராளமா நீ வாழலாம். அப்ப நீ எதற்கு பரிகாரம் செய்வது? அந்த பிழையான ஜாகிலியா கொள்கையை பின்பற்றி அதை செய்ததால் அதுக்கு பரிகாரம் செய்யும். எப்படி? உன் மனைவி உன் வாய் வார்த்தையினால் உனக்கு தாய் என்று ஆக முடியாதோ அது மாதிரி தான் எவருக்கோ பிறந்த பிள்ளையை உனது பேரோடு நீ இணைத்து சொல்வதால் உனக்கு பிள்ளையாக முடியாது. இது ரெண்டாவது தான். அதில் வந்து ரெண்டு உள்ளங்கள் இருப்பது அது இம்பாசிபிள். அது மாதிரி இதுவும் சாத்தியம். ரெண்டாவது, நாம் வாயினால் போடுகின்ற சட்டங்கள் உள்ளத்தில் ஒன்றை நினைத்து யதார்த்தத்தை மாற்றுவதற்காக வாயினால் சொல்கிறோம் என்றால் அதை அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், எவ்வளவு அழகாக சொல்கிறான். தாலிக்கும் கவுலுக்கும் பி அஃப்வாஹிக்கும். இவ்வாறு நீங்கள் கூறுவதிருக்கிறதல்லவா, அது உங்களின் வெறும் வாய் வார்த்தையே. வாயால் ஒரு தவற ஒரு வார்த்தை வருதா இல்லையா, வந்துட்டா அப்படி மாதிரி உண்டு. அந்த வார்த்தைக்கு எந்த பெருமதியும் கிடையாது. நீங்கள் வாயினால் சொல்வதால் யதார்த்தம் மாறாது. மனைவி தாயாக மாட்டாள்.